ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 7, 8, 9 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். சில நாள் சென்ற பின் அவனுடைய எஜமானனின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு, என்னோடே சயனி என்றாள். அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்புவித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். சில நாள் சென்ற பிறகு யோசேப்பின் அழகை கண்டு அவன் மீது ஆசைப்படுகிறாள் போத்திபாரின் மனைவி. அது மட்டுமல்ல, அவனை தன் ஆசைக்கு இணங்க வைக்க வேண்டும் என்று தினந்தோறும் அவனை தொந்தரவு செய்கிறாள். ஆனால் யோசேப்போ அவளுடைய ஆசைக்கு இணங்காமல் அந்த பாவத்தை விட்டு விலகி போகிறான். அது மட்டுமல்ல, அந்த பெண்ணிடத்தில் அவன் என்ன சொல்லுகிறான்? இந்த வீட்டில் இருக்கிற எதையும் என் எஜமான் எனக்கு விலக்கி வைக்காமல் எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்புவித்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் என்னை அதிகாரியாக நியமித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியினால் உன்னை தவிர வேறு எதையும் எனக்கு விலக்கி வைக்காமல் என்னை முழுவதுமாய் நம்பி எல்லா காரியங்களையும் என் கையில் கொடுத்துவிட்டு எதை குறித்தும் என்னை விசாரிப்பதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட பெரிய பொல்லாங்கை நான் எப்படி செய்வேன்? நான் உனக்கு எப்படி உடன்படுவேன்? உன்னுடைய ஆசைக்கு நான் எப்படி இணங்குவேன்? இது தேவனுக்கு விரோதமான பாவமாய் இருக்கிறது. தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி என்று கூறுகிறான். இங்கே அவன் அந்த பெண்ணோடு உடன்பட்டு தவறு செய்தால் அது அந்த பெண்ணின் கணவருக்கு விரோதமாய் செய்கிற பாவமாய் தான் இருக்கும். ஆனால் யோசேப்பு இது தேவனுக்கு விரோதமான பாவம் என்று கூறுகிறான். ஏனென்றால் அவன் வேறு தேசத்திலே இருந்தாலும் தாய் தகப்பன் உறவுகள் யாரும் இல்லாத தனிமையான சூழ்நிலையில் இருந்தாலும் நாம எங்கேயோ இருக்கோம், நம்ம குறித்து கவலைப்பட யாரும் இல்லை, நாம தப்பு செய்தா என்ன, நாம அவளுக்கு உடன்பட்டு தவறு செய்தால் என்ன, தவறான வழியில் போனால் என்ன என்று துணிந்து தவறு செய்யாமல் அவன் கானான் தேசத்திலே இருக்கும் பொழுது எப்படி தன் அண்ணன்களின் தவறான காரியங்களை துன்மார்க்கமான செயல்களை பிடிக்காமல் தன் தகப்பனுக்கு சொல்லி வந்தானோ, தன்னையும் அப்படிப்பட்ட செயல்களில் இருந்து காத்து கொண்டானோ, அவனும் அந்த கானான் தேசத்துல இருக்கும் போது அண்ணன்கள் தப்பு செய்யறாங்களேன்னு சொல்லிட்டு அவன் அதை செஞ்சு பார்த்தா என்னன்னு அன்னைக்கு செய்யல.
இப்போதும் அதே தேவ பக்தியோடு தன் இருதயத்தை காத்து கொண்டிருக்கிறான். அவன் தேவனுடைய தரிசனத்தை அறிந்தவனாய் செயல்படுகிறான். இங்கே யோசேப்பின் தகப்பன் யாக்கோபு உத்தமமாய் நடந்து கொள்ளவில்லை. அவன் அவன் அண்ணனை ஏமாற்றி அவனுக்கு சேர வேண்டிய சுதந்திர பாகத்தை இவன் பெற்றுக் கொள்ளுகிறான். அங்கிருந்து அவனுக்கு பயந்து தப்பி ஓடி லாபான் இடத்தில் வேலை செய்து அங்கும் சில தவறுகளை செய்கிறான். இப்படி கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை யாக்கோபும் செய்கிறான். யோசேப்பின் தாயாகிய ராகேலும் உத்தமமாய் வாழவில்லை. அவ என்ன செய்யறா, பதான் அராம்ல இருந்து கிளம்பும் போது அவங்க அப்பாவுடைய தெய்வங்களை, சொரூபங்களை அவள் திருடி கொண்டு வந்து விடுகிறாள். திருடி கொண்டு வந்து அதை தன்னுடைய கூடாரத்திலே ஒளித்து வைக்கிறாள். இதை பின்தொடர்ந்து வந்த அவனுடைய தகப்பன், அதாவது லாபான், எங்க தேடியும் அந்த சொரூபங்களை காண முடியாமல் திரும்பி போய்விடுகிறான். இப்படி அவள் ஒளித்து வைத்ததுனாலேயே அவள் கானான் தேசத்துக்கு போகிற வழியிலேயே பென்யமீன் பிறக்கும் பொழுது அவள் பெத்தேலிலே மரித்து போகிறாள். இவன் தகப்பனின் பிள்ளைகளும் யாரும் உத்தமமானவர்கள் அல்ல, எல்லாரும் தவறான வழிகளிலே போகிறவர்கள் தான். ஆனால் யோசேப்பு மட்டும் எப்படி இந்த உத்தமமான வழியை தெரிந்து கொண்டான் என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். இதிலே அவன் தேவனுடைய தரிசனத்தை அறிந்தவனாய் இருக்கிறான் என்பதனால் மட்டுமே இது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தேவன் எனக்கென்று ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். நான் போய் சேற்றில் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு என்னை காத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். அவன் நினைத்திருந்தால் தவறு செய்திருக்கலாம். அவனை கேட்க யாரும் இல்லை. யோசேப்பு சொன்னதைப் போல அவன் எஜமான் அவனுக்கு எல்லா அதிகாரமும் கொடுத்து ஒரு நல்ல தகுதியில் வைத்திருக்கிறான். ஆனாலும் அவன் தன் தேவனுக்கு பயந்து தேவனுடைய தரிசனத்தை உணர்ந்து பொல்லாத காரியங்களுக்கு தன்னை விலக்கி காத்துக் கொள்கிறான். இப்போ அவன் எந்த பாவம் செய்தாலும் அது தேவனுக்கு விரோதமாய்தான் இருக்கும். ஏனென்றால் இப்போது அவனை கவனிக்க, அவனை பாதுகாக்க அவனுக்கு யார் மட்டும் இருக்கிறது? தேவன் மட்டுமே அவனோடு கூட இருக்கிறார். அவனுக்கு கிடைக்கிற பதவி உயர்வு, ஆசீர்வாதம் எல்லாம் கர்த்தரால் உண்டானது என்று சொல்லும் பொழுது அவன் பாவம் செய்தால் அது கர்த்தருக்கு விரோதமானது தானே, அதுவும் கர்த்தரை தானே போய் சேரும். அதை தான் யோசேப்பு கூறுகிறான். இன்றைக்கு நாமும் கர்த்தருடைய தரிசனத்தை அறிந்திருந்தோமானால் தேவனுக்கு விரோதமான பாவம் செய்ய மாட்டோம். நாம் எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்ய வேண்டும். நாம் நன்மை செய்தால் அது அவருக்கு மகிமை, நாம் தீமை செய்தால் அது அவருக்கு விரோதமான பாவமே ஆகும். அதனால் யோசேப்பை போல நம்மை பாவத்துக்கு விலக்கி காத்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ய மாட்டேன் என்று கூறுகிறான் யோசேப்பு. ஆனால் அவள் அவனை விடாமல் தினமும் தொந்தரவு செய்து கொண்டே இருந்தாள். இப்படி தினமும் அவள் அவனை தொந்தரவு செய்தும் அவன் தவறு செய்யவில்லை. தினந்தோறும் ஒரு காரியத்தை செய்ய சொல்லி நம்மை வற்புறுத்தினால் அதற்கான சூழ்நிலையும் அமைந்தால் நாம் இடறி பாவத்திலே விழ பல சாத்தியம் இருக்கிறது. இப்படிதான் ஆதாமும் ஏவாளும் ஆண்டவர் வந்து ஏன் நான் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை சாப்பிட்டீர்கள் என்று கேட்கும் பொழுது ஆதாம் என் மனைவி கொடுத்தால் நான் சாப்பிட்டேன் என்று கூறுகிறான். ஏவாளோ சாத்தான் என்னை வஞ்சித்தது, நான் சாப்பிட்டேன் என்று கூறுகிறாள். நாம கூட ஏன் இந்த தப்பு பண்ணேன்னு கேட்டா, அவள் தான் சொன்னா, அவன் தான் சொன்னான், என்னை வற்புறுத்தினா, அவன் என்னை கட்டாயப்படுத்தினா, அதனாலதான் நான் செஞ்சேன், இல்லைன்னா நான் செஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த சூழ்நிலை தான் நான் தவறு செய்ய காரணமா இருக்கிறது, சூழ்நிலை காரணமாக தான் நான் தவறு செய்து விட்டேன் என்று கூறுவார்கள். ஒன்று மற்றவர்களை குற்றப்படுத்துவோம், இல்லை என்றால் சூழ்நிலையை குற்றப்படுத்துவோம். இதுவே நம் வழக்கமா இருக்கிறது. ஆனால் இந்த பாவத்திலிருந்து நம்ம எப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்று நாம் பல வேளைகளில் யோசிப்பது இல்லை. அதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா யோசேப்பு வாழ்ந்திருக்கிறார். நம்ம எப்பவுமே ஒரு வேலை செய்யும் போது இதனால கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுமா, இல்ல இதனால கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுமா என்று யோசித்து செயல்பட வேண்டும். இந்த வேலையை நான் செய்யறதுனால நன்மை உண்டாகுமா இல்லை தீமை உண்டாகுமா என்று யோசித்து அதன் பிறகு ஒரு வேலையை செய்யணும். பல வேளைகள்ல பிசாசானவன் நம்மை தவறான வழியில் நடத்துவான். அந்த தவறான வழியில் நடக்கும்போது நாம் தேவனுடைய நாமத்தை தூஷிக்கும்படியாய் நடந்து கொள்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை யோசிக்கணும். இந்த வேலையை நம்ம செஞ்சா இது கரெக்டா வருமா, இது தப்பான வழியில போய் முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, இந்த மாதிரி காரியத்தை தேவன் செய்வாரா, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இருந்தா அவர் இந்த வேலையை செய்வாரா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு நம்ம செயல்படும் பொழுது நம்ம தவறான வழியில போக மாட்டோம். இன்னொன்று, கர்த்தரிடத்துல ஜெபிக்கணும். இந்த சோதனைக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து ஜெபிக்க நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு இல்லையா? இந்த சோதனைக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று அந்த சாத்தானின் சோதனையிலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களை நன்மையான பாதையில் நடத்த கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர்.